நடுநிசி பயணம். ராத்திரி 12 மணி. காட்டேரி தோட்டத்து களத்து பகுதி. நாய் இரைச்சல்களும் பாம்புட்டு சத்தமும் கேட்டுக்கொண்டிருந்தன. சங்கரலிங்க நாடார் ஒரு கையில் வேல், மற்றொரு கையில் ஓலைச்சுவடியுடன் நிதானமாக நடந்து வந்து கொண்டிருந்தார். வசியக்கலையில் வல்லவரான சங்கரலிங்க நாடார் பலர் நம்பாத விஷயங்களை நன்கு ஆராய்ந்து தீர்க்கமாக முடிவெடுத்து விடுவார்.
சங்கரலிங்க நாடாரின் வாழ்க்கையில் மிகவும் பயங்கரமான ஓர் அனுபவம் ஏற்பட்டது. அவர் தேடிக்கொண்டிருந்த அந்த மறை நிஜம் இப்போது அவருக்கே புரியாத இருண்ட உண்மையாய் மாறியது. அன்றைய தினம் தனது மனைவி மற்றும் மகன் வேலாயுதம் இருவரும் வீட்டின் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்க, வெளியே குடைபோல் விரிந்து வளர்ந்திருந்த புன்னை மரத்தின் அடிவாரத்தில் ஓர் கயிற்று கட்டிலில் சங்கரலிங்க நாடார் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார். அமைதியான இரவு நேரத்தை சுவர்கோழியின் சத்தம் மிதமாய் நிரப்பிக் கொண்டிருந்தது. நடுஇரவின் அர்த்த ஜாமத்தில் தன் மார்பு முழுவதும் ஏதோ பாரமாய் இருப்பது போல் உணர்ந்த சங்கரலிங்க நாடார் கண்களை திறந்து பார்த்தார். தனது வீட்டின் கூரையில் ஒரு பெரிய கருப்பு உருவம் நின்று கொண்டிருந்தது. அது மிக உயரமாகவும் மெல்லிய உடம்புடனும் இருந்தது. நீண்ட கைகள் மற்றும் கால்களுடன் இருந்த அந்த உருவம் கோர முகத்துடன் காட்சியளித்தது. நாடார் கத்த முயன்றார். ஆனால் ஒரு தசையை கூட அவரால் அசைக்க முடியவில்லை. ஒரு நித்தியம் போல் நாடாரையே பார்த்து கொண்டிருந்த அந்த உயிரினம் திடீரென திரும்பி மெதுவாக பறந்து சென்றது. நாடார் நீண்ட நேரம் மனம் உறைந்து போய் அங்கேயே படுத்து கிடந்தார். அங்கிருந்து நகரவே பயந்தார். அவர் என்ன பார்த்தார் என்று அவருக்கே தெரியவில்லை. ஆனால் அது ஏதோ ஒரு தீமை என்பதை மட்டும் உள்மனது அவருக்கு எச்சரிக்கை விடுத்தது. இரவு நடந்ததை பற்றி சங்கரலிங்க நாடார் யாரிடமும் சொல்லவில்லை. அவர்கள் யாரும் அதை நம்ப மாட்டார்கள் என்று நாடாருக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் அறிவையும் உணர்வையும் கடந்த ஒரு உண்மை இதற்குள் ஒளிந்து கிடக்கிறதென்று அவருக்கு நன்றாகவே புரிந்திருந்தது. சங்கரலிங்க நாடார் மாயை, மந்திரம், ஜாலம், சித்துவேலை போன்றவற்றில் ஆழ்ந்த நாட்டம் கொண்டவராக இருந்ததால் அந்த நாட்டமே அவரை தவிர்க்க முடியாத அச்ச நிலைக்கு கொண்டு சென்றது. நட்டநடு ராத்திரியில் நடந்த அந்த சம்பவத்தை அவரால் மறக்கவே முடியவில்லை. அது என்றேனும் ஓர் நாள் அவரை வேட்டையாடும் என்ற நினைவு அவரை பயமுறுத்திக் கொண்டிருந்தது. நம்பூதிரியான மலையாள நாட்டு மந்திரவாதி கொடுத்த ஓலைச்சுவடியுடன் ஐயன் என்ற நபரை சந்திக்க காட்டேரி தோட்டத்துக்கு புறப்பட்டார்.